மனிதர்கள் இறைவன் கொடுத்த வழிகாட்டுதலை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை தாங்களே வகுத்துக்கிட்டாங்க. அறிவியலுங்கிற பேர்ல ஏதோ ஏதோ முட்டாள்தனங்களை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. ஆண் ஆண் திருமணம் முடிக்கலாம், பெண்ணை பெண் திருமணம் முடிக்கலாம்னு தங்கள் மன இச்சை பின்னாடி போனாங்க. இதோட விளைவு அடுத்த தலைமுறையினே ஒன்று உருவாகாம போயிடுச்சு. அதனால இந்த மனித சமுதாயமே அழிஞ்சு போயிடுச்சு.
சீ, கனவா?
மேளதாள நடனத்தோடு LGBTQ பேரணி சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வானவில் கூட்டணி என்ற பெயரில் அமைப்பு நடத்தி வருகின்றனர்.
முதல்ல இந்த மனநோயாளிகள்ட்ட இருந்து நம்ம இந்த மனித குலத்தை காப்பாற்றணும்.
LGBTQ இயக்கத்தை தீவிரவாத அமைப்பு என ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கடந்த நவம்பரில் LGBT ஆர்வலர்களை தீவிரவாதிகளாக குறிப்பிட வேண்டும் என்று ரஷ்யாவின் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.